உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தேழு ஆறு. நம்முடைய மனசாட்சிக்கு நாம் நல்லவர்களாகவே இருந்தாலும் மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக தீயவர்களாகவே தெரிவோம். நாம் பல நேரங்களில் நம்மை காயப்படுத்தின மனிதர்களையோ காயப்படுத்தின காரியங்களையோ சிந்தித்து கண்ணீர் வடித்திருப்போம். நம்முடைய நீதி நியாயங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு முன்பாக இருளில் மறைக்கப்பட்டது போல் இருக்கலாம். ஆனால் நீதியுள்ள நியாயாதிபதி இருக்கின்றார் அல்லவா? அவர் முன்பாக நம்முடைய நீதி ஒரு நாளும் மறைக்கப்படாது. நம்முடைய நீதியை வெளிச்சத்தைப் போலவும் நம்முடைய நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். அவர் முகத்தின் வெளிச்சத்தினால் நம்முடைய நீதியையும் நியாயத்தையும் பிரகாசிக்க செய்வார். அவரையே சார்ந்திருப்போம், அவரையே அண்டிக் கொள்ளுவோம், அவரை நோக்கி காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.